தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதிக்கு வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
Krishnagiri மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியில் வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு அடுத்த பயணத்தை மேற்கொண்டுள்ளார்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ராயக்கோட்டையில் இன்று பிரச்சாரம் மேற்கொண்ட எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமியின் பிரச்சாரத்தின் போது பாஜக துண்டுடன் மாணவர்கள் நிற்கப்பட்டதாக புகார் எழுந்துள்ளது. கூடுதல் விவரங்களோடு இணைகிறார் நமது செய்தியாளர் பிரதீப். வணக்கம் பிரதீப், விவரம்.
தமிழகத்தை மக்களை காப்போம், தமிழகத்தை மீட்போம் என்ற தலைப்பில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வந்துள்ளார். இந்த நிலையில் இன்று கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மூன்றாம் கட்ட பரப்புரையாக ராயக்கோட்டையில் எடப்பாடி பழனிசாமி பரப்புரை மேற்கொள்வதற்காக அதிமுக சார்பில் பிரம்மாண்ட ஏற்பாடுகள் செய்யப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இன்று மாலை சுமார் நான்கு முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி ராயக்கோட்டைக்கு வந்து அப்பகுதியில் இருந்த அதிமுக தொண்டர்கள் மற்றும் கூட்டணி கட்சி மக்களை சந்தித்து பரப்புரை மேற்கொண்டார். அப்போது பள்ளி முடித்துவிட்டு வீட்டுக்கு திரும்பிக் கொண்டிருந்த பள்ளி மாணவர்கள் அந்த கூட்டத்தை கண்டவுடன் அங்கு சென்றபோது அப்பகுதியில் இருந்த பொதுமக்கள் அவர்களை அழைத்து அந்த பள்ளி மாணவர்களின் தோளில் கூட்டணி கட்சியான பாஜக மற்றும் அதிமுக கொண்ட துண்டுகளை அறிவித்து அப்பகுதியை வரவேற்புக்காக நிறுத்தி வைத்தனர். இந்த சம்பவம் அப்பகுதியில் பேசும் பொருளாகியுள்ளது. இதையடுத்து தற்போது அந்த காட்சி இப்போ சமூக வலைத்தளங்களிலும் செய்தி பேசும் பொருளாகி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் இந்த இந்த இதையடுத்து அப்பகுதியில் வந்த எடப்பாடி பழனிசாமி பரப்புரையை முடித்துக் கொண்டு.